இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஔவையாரின் பாடல்கள். குரூப் 4 சிலபஸில் இருக்க ஔவையாரின் பாடல்களில் இங்கே மூதுரை அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கு. இந்நூலின் ஆசிரியர் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். மூதுரை என்ற சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என்று பெயர் பெற்றது. இந்நூலில் 31 பாடல்கள் இருக்குது. இந்த பாட்டை நல்லா படிச்சுக்கோங்க. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த லைனு முக்கியமான லைன். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது யார் சொல்லியிருக்காங்கன்னா ஔவையார். ஔவையார் பாடல்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மேற்கோள் கொடுத்து கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. இதுக்கு பொருள் வந்து மன்னனையும் குறையில்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். மன்னனையும் கற்றவர் படித்தவங்களையும் ஒப்பிட்டு பார்த்தா அது வந்து படித்தவங்க தான் சிறந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னனுக்கு தன் நாட்டின் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடங்களில் எல்லாம் சிறப்பு. மன்னவருக்கு வந்து தான் ஆள்ற அந்த நாட்டில் மட்டும்தான் மன்னனுக்கு வந்து சிறப்பு. ஆனால் படித்தவங்க எங்கே போனாலுமே சிறப்பு அப்படின்னு ஒரு அழகான வரிகளை ஔவையார் சொல்லியிருக்காங்க. இதில் அறிஞர் பொருள் என்னென்னா மாசறனா குறை இல்லாமல், சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம்னா நாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு இன்னொரு டாப்பிக்கில் பார்க்கலாம்.